நைட் டைம்ல சேலம் ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டு கையேந்தி பவன் தேடிட்டு இருக்கீங்களா? மணி இப்போ Midnight பன்னெண்டு ஒரு மணி ஆக இந்த நேரத்துலயும் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷமா நல்லா சுட சுட சேலத்து ஸ்பெஷலான எசன்ஸ் தோசை, சூப்பரான வாழைப்பூ ரோஸ்ட், வடகறி ரோஸ்ட், மொறு மொறுன்னு நெய் முந்திரி ரவா ரோஸ்ட்லாம் தாண்டி அடை தோசை, சில்லி பரோட்டா, காளான் பன்னீர்லாம் வச்சு கொத்து பரோட்டா, முக்கியமா மினி இட்லிலேயே பொடி இட்லி, சாம்பார் இட்லி, பெப்பர் இட்லி, மசால் இட்லின்னு வகை வகையா இருந்தாலும் மிட் நைட்ல கிடைக்கக்கூடிய சோலாபுரி தான் ஹைலைட்டு.
போகுது.
கரெக்டா ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அக்ரஹாரம் வழியா வந்து டவுன்ல இருக்கிற ராஜகணபதி கோயிலுக்கு பக்கத்துலயே இருக்கிறவங்க தான் சாயங்காலம் நாலரை மணில இருந்து நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் இருக்கிற Geetha Tiffin Centre. இந்த இடத்துல உங்களுக்கு விதவிதமா ரோஸ்ட் வெரைட்டிஸ், விருதுநகர் பரோட்டா, சில்லி பரோட்டாலாம் கிடைக்கும். என்னதான் இது ஒரு சைவ கடையா இருந்தாலும் இது பியூர் வெஜ் கிடையாது. ஏன்னா கலக்கி omelette, full boil, half boil, முட்டை தோசை எல்லாம் போட்டு தருவாங்க. மத்தபடி எல்லா கிரேவிஸுமே வெஜ் மட்டும்தான். இந்த இடத்துல நாங்க நிறைய ட்ரை பண்ணியிருந்தோம். அதுல நெய் முந்திரி ரவா ரோஸ்ட், வடகறி தோசை, மெயினா essence dosa must try. So கிளைமேக்ஸ்ல இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு நீங்க தாராளமா மிட் நைட்ல வந்து ட்ரை பண்ணலாம். பாய்.